இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 9 2024, 9/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் நாள் புதன்கிழமை, மூலம் நட்சத்திரம், வளர்பிறை சஷ்டி திதி மதியம் 12:16 வரை. அதன் பிறகு சப்தமி திதி. யோகம் சரியில்லை. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சரஸ்வதி ஆவாகனம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் புதன் கேது, துலாமில் சுக்கிரன், தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதனின் பார்வையில சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்காரு. அதனால சந்திரமங்கல யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா பூமி தொடர்பான விஷயத்தில் முக்கிய முடிவுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நீங்க வீடு மனை வாங்கியிருக்கீங்க, ஆனா குடி போக முடியலன்னா இன்னைக்கு நீங்க முயற்சி எடுத்தா கண்டிப்பா அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு உண்டான குடி போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இளைய சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். குறிப்பா குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எதிரிகளின் தொல்லையின் காரணமாக, அதாவது 6ஆம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்காரு, ஆனா சூரியனோடு சேர்ந்து இருக்காரு. அரசாங்க வகையிலோ அல்லது அரசு அதிகாரிகள் வகையிலோ எதிரிகள் இருந்தாங்கன்னா அவர்களை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அவர்களை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதன் மூலமாக அவர்களால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நீண்ட நாட்களாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுப்பார்கள். தொழில் முறையில இருந்த எதிர்ப்பு தன்மை விலகும், நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கோபத்தின் காரணமாக அனாவசியமா நட்பாக இருக்கிறவரையே எதிரியா மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விரக்தி மனப்பான்மையின் காரணமாக முன்கோபம் அதிகரிக்கும்.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. இரண்டாம் இடத்துல செவ்வாய். ஏற்கனவே நீங்கள் பேசுறதெல்லாம் கோபத்தில் இருக்கீங்க. செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறது மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி ஆகிடும். மனசில் நினைக்கிறது அப்படியே உளறி கொட்டுவீங்க. அதே சமயம் மனசில் நினைக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக பேசி உங்களுக்கு தேவையில்லாத சஞ்சலத்தை ஏற்படுத்துவீர்கள். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உடன்பிறப்புகள் மற்றும் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சக பணியாளர்களின் உதவிகளை உதாசீனப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அப்பா செஞ்ச உதவியையோ அப்பா செஞ்ச கடமையையோ மறந்துட்டு பேசக்கூடாது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உங்களுடைய உடன்பிறப்புகளின் விஷயத்திலும் நீங்கள் பட்டும் படாமல் இருப்பது உங்களுடைய குடும்ப நிம்மதிக்கு வழிவகுக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். வார்த்தை விரயங்கள் அதிகரிக்கும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனால எதிரிகள் தான் உருவாக்குறாங்க. குறிப்பாக உங்களுக்கு உதவி செஞ்சவங்களை உதாசீனப்படுத்தி பேசி மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறீங்க. நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். முடிந்தவரை மௌன விரதம் இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த ஒரு சஞ்சலமான நாள். குடும்ப விஷயத்தை வெளியில சொல்லாதீங்க. வெளி விஷயத்தை குடும்பத்தில் பேசாதீங்க. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் பேசாமல் இருப்பது நல்லது. என்ன பேசினாலும் கெட்ட பேர் வரும். குறிப்பாக உங்களுடைய சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடன் பேசும்பொழுது வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது, விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. மிதுன ராசி. ராசியில் இருக்கிற செவ்வாயின் பார்வையில் சந்திரன் சப்தமஸ்தானத்தில் சந்திரமங்கள யோகம் ஏற்பட்டு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளையும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக பணியாளர்களின் அன்பையும் பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். பண வரவுகள் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சிறப்பான நாள். சக பணியாளர்கள் விஷயத்திலோ நண்பர்கள் விஷயத்திலோ அவர்கள் மேலே நீங்கள் கரிசனம் கொண்டு அவர்களுக்கு அக்கறையாக சில உதவிகளை செய்வீங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். மனசில் இருக்கிற கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. அந்த கோபத்தில் இருக்கிற நியாயத்தை புரிந்து கொண்டு யாரும் உங்கள் பேரில் வருத்தப்பட மாட்டாங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்களுடைய அறிவுத்திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்தி சக பணியாளர்களின் தவறுகளையோ அல்லது சிக்கலான விஷயங்களிலோ உங்களுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி நல்ல தீர்வுகளை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை இருக்குது, ஆனால் உங்களுடைய உறவுகளோ அல்லது உங்களுடைய சக பணியாளர் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணுவார். இதனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகளிலும் அந்த நபரின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. எட்டாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்காரு. அதனால பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருந்தீங்கன்னா வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். அப்படி வார்த்தை விரயங்களை கவனிக்காமல் விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாமல் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக எதிரிகளுக்கு தர வேண்டிய பணபாக்கிகளில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்தில் செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் செலவு ஏற்பட்டதுன்னா உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் தேவைகளுக்காக அல்லது உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டதுன்னா அவர்களின் எதிர்காலம், அவர்களின் குடும்பம் கருதி ஏற்படுகின்ற செலவுகளாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா அந்த வியாபாரத்தில் பண வரவு இருக்கும். ஆனால் அது சார்ந்த கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த கால நண்பர்களாக இருந்து இன்று எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு செலவு செய்வீர்கள். அல்லது உங்களை விட்டு பிரிஞ்சு போனவங்க வாழ்க்கை துணைக்காக செலவு செய்வீங்க. வேற வழி இல்லை, பண்ணித்தான் ஆகணுங்கிறது. இதனால் உங்கள் வீட்டில் தேவையில்லாத குடும்பத்தில் பிரச்சனை வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டால் அது ஆதாயத்தை தரும், வெற்றியை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து செயல்பாடுகளில் ஒரு முரட்டுத்தனம் இருக்கும். நீங்கள் அறிவுத்திறமையோடு செயல்படுறீங்க, தைரியம் ஜாஸ்தியாக இருக்குது. ஓவர் தைரியத்தில் நீங்கள் முரட்டுத்தனமாக செயல்படுவீங்க. அது செலவுகளையும் ஏற்படுத்தும், கடனையும் அடைக்கிறதுக்கு முயற்சியை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சிம்ம ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் சகோதர சகோதரிகளின் குறுக்கீடு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது செவ்வாய் லாபஸ்தானத்தில் சகோதரக்காரகன் மூத்த சகோதர ஸ்தானத்திலேருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா அல்லது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, பணப்பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உங்களுடைய மூத்த சகோதரர்களின் உதவியை நாடுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குழந்தைகளின் செயல்பாடுகளில் அல்லது குழந்தைகளின் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரித்து தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குது. மொத்தத்தில் இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், மன நிறைவு ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சின்ன வயசுலேருந்து, அதாவது கல்யாணம் ஆகிட்டு ஒரு 5-6 வருஷம் ஆகிடுது சார், 7 வருஷம் ஆகிடுது சார், 10 வருஷம் ஆகிடுது சார்னு புலம்பக்கூடிய நபர்களுக்கு, அதாவது மன வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்று மருத்துவ ரீதியான செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதாவது வம்ச விருத்தி ஏற்படும், நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, குலதெய்வத்தின் அருள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கும். அதிகாரமாக பேசுவீங்க. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. வேற்று மதத்தினர் அல்லது வேற்று ஜாதியினர் உங்களுக்கு ஏற்படுத்தின சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதர சகோதரிகள் அல்லது குழந்தைகளின் ஆலோசனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக எதிர்ப்புகளை தெரிவித்துக் கொண்டிருப்பவர்கள் அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாங்கன்னா அவர்கள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு தைரியமான விஷயத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுடைய அறிவார்த்தமான பேச்சுக்கள் அவர்களை நிலைகுலைய செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளின் நிதானம் தேவை. அதிகாரமாக பேசுவீங்க, ஆனால் நிதானத்தோட பாயிண்டில் பேசுங்க, உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மேல் அதிகாரிகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பதவி சார்ந்த வாக்குவாதம், நான் பெரியவனா நீ பெரியவனாங்கிற விஷயத்தை நிலைநிறுத்துவதற்கு இன்னைக்கு முயற்சி எடுப்பீங்க. நீங்கள் பெரியவனா இல்லையாங்கிறத அந்த சுச்சுவேஷன் தான் முடிவு பண்ணணுமே தவிர உங்களுடைய அறிவை பயன்படுத்துங்கள், மற்றபடி அதிகாரத்தை பயன்படுத்தாதீங்க. கன்னி ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாயின் பார்வையில் சந்திரன் இருக்கார். சந்திரமங்கல யோகம். பூமி தொடர்பான விஷயத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் இது நாள் வரை கிடைக்காத ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியான தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுத்த முயற்சி இடமாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி வேறு இடத்திற்கு வீட்டையோ இல்லை ஆஃபீஸையோ இல்லை உங்களுடைய பதவியையோ மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக சந்தோஷ செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய பதவியை நிலைநிறுத்தி கொள்வதற்கு, அதாவது ஸ்டடி பண்ணிக்கிறதுக்கு, அதை ஸ்ட்ராங் படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் உங்கள் பக்கம் திருப்பக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் இது நாள் வரைக்கும் பண வரவு இல்லாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிரந்தரத்தன்மை ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஃபீஷியலாக கொஞ்சம் முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளுடன் வாக்குவாதம் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகளை உங்களுடைய அறிவுத்திறமையை பயன்படுத்தி விமர்சனம் செய்வீர்கள் அல்லது வெளியிடுவீர்கள். அதாவது பப்ளிக்கில் அதை அம்பலப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் பேரில் காழ்ப்புணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிதானத்துடன் பேசுவதன் மூலமாக எதிரிகளின் தவறுகளை சுட்டிக்காட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
துலாம் ராசி. இன்று மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இது நாள் வரை இருந்த பணத்தட்டுப்பாடு விலகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக எதிரிகளாக செயல்பட்ட நபர்கள் இன்று உங்களுடைய உண்மைத்தன்மையை தெரிந்து கொண்டு நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வரவில் இருந்த தொய்வுகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு நீண்ட நாளைக்கு பிறகு உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவிலும் புதிய அத்தியாயம் துவங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. கணவன் மனைவியில நீங்க உங்க வாழ்க்கை துணை மேல நல்ல அன்பு பாராட்டுவீர்கள். இளம் வயது பிராயத்தினருக்கு தங்களுக்கு பிடித்த நபர்களிடம் மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக எங்கேயாவது கோயிலுக்கு போகலான்ட்டு பிளான் பண்ணுவீங்க. அதற்கு உங்களுடைய நண்பர்கள், குறிப்பாக எதிர்பாலின நண்பர்கள் உங்களுடன் வருவதற்கு முயற்சி எடுப்பாங்க. இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கோயிலுக்கு போகிற மாதிரி ஆச்சு, உங்கள் மனசில் இருக்கிற விருப்பத்தையும் சொல்கிற மாதிரி ஆச்சுன்னு ரெண்டு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. முன்கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சர்க்காஸ்டிக் வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி. சப்தமஸ்தானத்தில் குரு, இரண்டாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வையில் சந்திரன். சந்திரமங்கல யோகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அடுத்தவர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு உச்ச புதனுக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் முரட்டுத்தனமாக முடிவு எடுக்கிறீங்க. மனசில் கோபத்தை வச்சுக்கிட்டு எந்த முடிவும் எடுக்காதீங்க. பதட்டம் குறைப்பதை தவிர்க்காமல் இருப்பது நலம். அதாவது பதட்டத்தை குறைச்சி செயல்படுறது நல்லது. வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடித்தால் குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுடைய வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் ஏற்படும், செல்வாக்கு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்களில் மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள், சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பதவி உயர்வுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இனிமையான வார்த்தைகளை பேசுவதை காட்டிலும் அறிவார்த்தமான அதிகார வார்த்தைகளை பேசுவது உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10 பேரை மீட் பண்ணணும், 20 பேர்த்துக்கிட்ட பேச வேண்டியது இருக்கும். நிறையா வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதனால கொஞ்சம் உங்களுக்கு அயற்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரத்தில் வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் வியாபாரியாக இருந்தால் இன்று வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம், 3 விதமான வருமானம் ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆன்மீக நாட்டத்தின் காரணமாக மனசில் ஒரு விரக்தி மனப்பான்மை ஏற்படும். நமக்கு இது நடக்கலையே அது நடக்கலையேன்ட்டு கோபத்தில் இருக்கீங்க. ஆனால் பொறுமை இருந்தால், பொறுமை கடலினும் பெரிது. பொறுமை இருந்ததுன்னா இன்னைக்கு வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாகவும் சரி, உங்களுடைய வேலை வாய்ப்பு, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை கிடைக்குது. ஆனால் பண வருமானம் இல்லை. இன்னைக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தனுசு ராசி. ராசியில வளர்பிறை சந்திரன், சப்தமஸ்தானத்துல செவ்வாய், மங்களகாரகன் விரையாதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. அதனால சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குறிப்பா இளைஞர்களுக்கு திருமணம் பற்றிய பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான சந்தோஷமான தீர்வுகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவிலும் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு இரண்டாவது வாழ்க்கை அமையக்கூடிய சூழ்நிலையும் சாதகமாக இருக்கு. லாபஸ்தானத்தில் இருக்கிற சுக்கிரன் உங்களுடைய மரியாதையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருந்தாலும் சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக உங்களுடைய அறிவுத்திறமையை அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக தொழில் ரீதியாக இருந்த எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு குடும்பத்தில் சுப விஷயங்கள் அல்லது விசேஷங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். கலைத்துறை நண்பர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது சக அரசியல் துறை சார்ந்த நபர்களின் மூலமாக உங்களுடைய பதவியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ராசியில் இருக்கிற சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறது சந்திரமங்கல யோகம் மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான சூழ்நிலை அமைத்துக் கொடுக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் வளர்பிறை சந்திரன் செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த அவச்சொல் விலகும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆரோக்கியத்தில் நீங்கள் உங்கள் உடம்புக்கு ஏதாவது வியாதி இருக்குது, இல்லை உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்குது, கழுத்து பகுதியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட கழுத்து, தலை, காது, மூக்கு இந்த சம்பந்தப்பட்ட ஏரியாஸில் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா அது சம்பந்தப்பட்ட மருத்துவ உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வை தரும். செலவுகள் ஏற்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் வீண் நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வியாபாரத்துக்காகவோ இல்லை குழந்தைகளின் தேவைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய வியாபாரத்தில் வாங்கின கடனுக்காகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் இருக்காது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் கடன் சார்ந்த விஷயங்கள், வாழ்க்கை துணையின் கடல் கடந்த பயணம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால நன்மைகள் ஏற்படும். தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த மன கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் மட்டும் இல்லை, உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தசமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காருன்ட்டு கவலைப்படாதீங்க. நட்சத்திரநாதன் செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கடன் உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். அந்த கடனை கொண்டு உங்கள் சிக்கல்களை, குறிப்பாக தந்தை வழி சிக்கல்களை அல்லது வழக்கு சார்ந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கும்ப ராசி, மதிப்பு மரியாதை உயர்ந்து உங்களுடைய உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட அவமானங்களை களைவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் இருக்குது, குழந்தைகளுடன் மனஸ்தாபம் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு அவர்களே உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் வாழ்க்கை துணை மூலமான வரக்கூடிய சிக்கல்களுக்கு உங்களுடைய சமயோஜித புத்தியை தான் பயன்படுத்திக்கணும். பிடிவாத குணத்தை விடுப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரத்தில் புதுசாக ஏற்கனவே இருந்த கஸ்டமர்ஸ் புதுசாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. இல்லாட்டி புது கஸ்டமர்ஸ் புதிய ஆர்டர் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள், குறிப்பாக வேற்று மதத்தினர் அல்லது வேற்று ஜாதியினர், இவர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்த சிக்கல்கள் தீருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளின் பலம் அதிகரித்தாலும் அதை அடக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முன்கோபம் சற்று சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக சில மாற்றங்களை ஏற்படுத்தி அதன் மூலமாக வருமானம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 3, 10 கூடிய அதிபதி செவ்வாயின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தொழில் ரீதியான அல்லது வியாபார தொழில் உத்தியோக ரீதியான வழக்குகளில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் உங்களுடைய தந்தை வழியில ஏற்பட்ட செலவுகளுக்கு இன்று விமோசனம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயின் பார்வையில வளர்பிறை சந்திரன் சந்திரமங்கல யோகத்தின் காரணமாக உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ ரீதியான சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்விலிருந்து வெளிவருவீர்கள். இருப்பினும் பண விரயங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆச்சு, இன்னும் ஒரு மாசத்துல உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சனி ராசிக்குள்ளே வரப்போறாரு. இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே குருவும் வக்கரகதி அடைய போறாரு. உங்கள் ராசிக்குள்ளே வந்தால் என்ன பலனை கொடுப்பாரோ அதை நவம்பர்லேருந்தே சனி கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுத்தாலும் கவனத்துடன் நிதானத்துடன் பேசுவது நல்லது. குதர்க்க எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்க கிட்ட உண்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது இன்னைக்கு உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுடைய செயல்பாடுகளினால் இடமாற்றத்திற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமையும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கு அவங்களுக்கும் மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அடங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதிராளிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களின் அறிவுரைகள் உங்களுக்கு சங்கடத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்களின் உதவியை கொண்டு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ஆனால் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கும் இன்று கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.